அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, சைவ உணவு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா நம்ம சைவ உணவு சாப்பிடுங்க அதுதான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம் அப்படின்னா நிறைய பேர் அதை வந்து யோசிப்பாங்க, என்ன சைவ உணவில் அப்படி ஒரு விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து சைவ உணவு சாப்பிட்றதுனால நம்மளுடைய அறிவு அப்படின்றத விட அறிவோட தன்மை வந்து ரொம்ப மேன்மை அடையும் அப்படின்றது தான் ஒரு உண்மை. அது சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டு பார்த்தவங்க நிறையா பேர் அதை சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு அந்த அனுபவம் இல்லை அப்படின்னா சைவ உணவை சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் இந்த ஒரு விழிப்புணர்வு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ இந்த சைவ உணவு சாப்பிட்ட ரெண்டு மிகப்பெரிய மனிதர்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கப்பலோட்டிய தமிழன், நம்ம எல்லாருக்குமே தெரியும், வ உ சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து வெள்ளைக்காரனால் சிறைப்படுத்தப்பட்டு அங்கே வந்து செக்கிழுத்தார் இல்லையா? செக்கிழுத்திருக்கப்ப அவரை வந்து ரொம்ப அடித்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி டைமில் வந்து நம்மளுக்கே தெரியும் அவர் வந்து சைவ உணவு சாப்பிட்டவர் தான். ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன கிடைக்கும் பெருசாக? ஜெயிலில் வந்து கூழ் கஞ்சி இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பட் ஆனால் அவர் முன்னாடி சாப்பிட்ட சைவ உணவு தான் அவருக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய விஷயத்தில் வந்து அவர் செக்கிழுக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்கு அப்படின்றத வந்து உள்ளே இருந்த ஒரு சிறைச்சாலையில் உள்ளே இருப்பார் இல்லையா, அவரை வந்து அடிக்கிறதுக்குன்னே அவர் வந்து வேறு வழி இல்லை, பட் ஆனால் சொல்கிறத கேட்டு தான் ஆகணும் அப்படின்றதுக்காக அவரை அடித்தவர் சொன்ன ஒரு விஷயந்தாங்க இது. கப்பலோட்டிய தமிழன் வந்து செக்கு இழுக்கிறப்ப நார்மலாலாம் இழுக்க மாட்டாராம். அதாவது அவர் வந்து புல்லட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேகமாக போகும் அந்த அளவுக்கு அந்த செக்கை வந்து அவர் வேகமாக இழுப்பாராங்க. அவரை அடிக்கிறதுக்கு அந்த சிறைச்சாலையில் இருந்து அவரை அடிக்கிறதுக்கு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த டைமில் அவரை அடிக்கிறதுக்கு அவருடைய முகத்தை பார்த்து அவரால் அடிக்க முடியாது அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ணியிருந்திருக்காரு, ஒரு கம்பளியால் கப்பலோட்டிய தமிழன், அதாவது வ உ சிதம்பரம் பிள்ளையோட முகத்தை வந்து மூடிட்டு அதுக்கப்புறம் தாங்க அவர் அடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ரொம்ப தன்மையான ஒரு மனிதர். அதாவது சைவ உணவு சாப்பிட்டதுனால அவரால் அவ்வளோ வெயிட்டான ஒரு செக்கையை வந்து எவ்வளோ வேகமாக இழுத்துருக்காருன்னா, அவர் வந்து இங்கிலீஷில் அதை சொல்லியிருக்காரு. அதாவது புல்லட்டு வேகத்தில் வந்து அந்த செக்கை வந்து கப்பலோட்டிய தமிழன் இழுத்துருக்காரு அப்படின்றத வந்து அவர் உள்ளே சொல்லியிருக்காரு. சொன்னதுனால தான் இந்த விஷயமே நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நமக்கு தெரிஞ்சு ரெண்டாவதாக ஒரு சிறந்த மனிதர் வந்து பார்த்திங்கன்னா ஜிடி நாயுடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப அந்த காலத்திலேயே வந்து டெக்னாலஜிக்கலாக ரொம்ப பெரிய மனிதர் அவர். அதாவது வெளிநாட்டுக்கு போய் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுட்டு வந்து நம்ம நாட்டுக்கு தேவையானது எல்லாமே அப்போவே அவர் வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இப்போ நிறைய அந்த கார்டெல்லாம் போட்டு வெளியில் மிஷினில் பணம் எடுக்கிறது, மிஷினை டைப் பண்ண வைக்கிறதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, இந்த டெக்னாலஜிலாம் அவர் அந்த காலத்திலேயே இதெல்லாம் வந்து சிறப்பாக செஞ்சுட்டு வந்துட்டாருங்க.
அந்த ஒரு மனிதர் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அவரும் மிகப்பெரிய சைவ உணவு, அதாவது சைவ உணவு மட்டும்தாங்க சாப்பிடுவார். ஏன்னா அவர் வந்து இந்த கத்திரிக்காய் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கப்ப, அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப பாரதிதாசன் இருக்கார் இல்லையா, நம்மளோட தமிழ் கவிஞர், தமிழ் புலவர்னு சொல்லுவாங்க, தமிழ் கவிஞர். அவர் பாரதிதாசன் கேட்டிருக்காரு, என்னப்பா இப்படி நான் அசைவ உணவெல்லாம் சாப்பிடாம சைவ உணவை சாப்பிட்டா நீ வந்து இப்படி உயிர் வாழ்கிற அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு சிரிச்சுக்கிட்டே அவர் எதுவுமே சொல்லாமல் சைவ உணவை சாப்பிட்டே ரொம்ப நல்லபடியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் என்ன சொல்ல வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சைவ உணவு தான் அவரும் சாப்பிட்ருக்காரு. அவர் ஒரு காலத்தில் வந்து அமெரிக்கா பயணம் பண்ணுறப்ப அவருடைய காலத்துலலாம் வந்து விமானமெல்லாம் கிடையாதுங்க. விமானம் இல்லாமல் அவர் என்ன பண்ணியிருக்காரு, கப்பல் வழி பயணமாக தான் பண்ணி போயிருந்திருக்காங்க. கப்பல் வழி பயணமாக பண்ணி போகிறப்ப கடல் வழியாக போய்கிட்டு இருக்கப்பே கொஞ்சம் தூரம் போன உடனே என்ன ஆயிருக்கு, அந்த கப்பலில் வந்து தீ பிடிச்சிருச்சு. இந்த கப்பலில் தீ பிடிச்ச உடனே கப்பல்லேருந்து தப்பிக்கணுமே, ஒன்று கப்பலில் நமக்கு தீ ப பிடிச்ச தீக்கு இரையாகணும், அப்படி இல்லைன்னா கடலில் குதித்தோம் அப்படின்னா அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுறா மீன் சொல்கிறாங்கல்ல, சுறா மீன் சுற்றுற இடம் அந்த இடம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். சுறா மீன் எப்படின்னா, ஒரே ஒரு ட்ராப் ரத்தம் நீங்கள் தண்ணியில் விட்டீங்க அப்படின்னா பத்துலேருந்து நூறு மைல் தூரத்தில் இருந்தால் கூட சுறா மீன் அதோட வாடையை கண்டுபிடிச்சி நேராக அந்த இடத்துக்கு வந்துருங்க. அந்த கப்பலில் இருந்து எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, கடலில் வந்து குதிக்கிறாங்க. உயிருக்கு பயந்து கடலில் எல்லாருமே குதிச்சு, சரி தீக்கு இதுவாகிறதுக்கு பதிலா கடலில் குதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் குதிக்கிறாங்க. குதிச்ச எல்லாரையுமே அந்த சுனாமீன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஜிடி நாயுடு என்ன பண்ணுறாரு, பார்க்குறாரு, கப்பலில் தீ பிடிச்சிருச்சு. தீயில நின்னோம் அப்படின்னா இது நமக்கு தீ பிடிச்சி தீயில இதாயிருவோம், பட் தண்ணியில் குதிக்கலாம் அப்படின்னா இங்கே சுறா மீன் இருக்குது, எது சிறந்தது அப்படின்னு பார்த்துருக்காரு. சரி ஓகே, நம்ம வந்து கடல்லே குதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கடலில் குதிக்கிறாருங்க. குதித்த உடனே பார்த்தா ஐயா சுற்றி, அதாவது ஜிடி நாயுடுவை சுற்றி வந்த அந்த டால்ஃபின், அதாவது சுறா மீன்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து சுற்றி சுற்றி வட்டமிட்டிருக்கே ஒழிய அவர்கிட்ட ஒரு சுறா மீன் கூட வரலையாங்க. ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துருக்காரு, என்ன எல்லா மீனும் எல்லாரையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, ஆனால் நம்மளை எந்த மீனுமே சாப்பிடல அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லாமே அவரை சுற்றி சுற்றி வருதே தெரியல, அவர் பக்கத்தில் நெருங்கவே இல்லை. அவருக்கு அந்த சமயத்தில் தான் திருவள்ளுவரோட ஒரு குறள் ஞாபகம் வந்திருக்கு. திருவள்ளுவர் வந்து அறத்துப்பாலில் ஒரு குறள் சொல்லியிருக்காரு, புலால் மறுத்தல் அப்படின்ற ஒரு குறளுங்க. அந்த குறள் வந்து பார்த்தீங்கன்னா, கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படின்றது அந்த குறள் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கு. அவர் அப்போ தான் நினச்சிருக்காரு, ஒருவேளை நம்ம வாழ்நாள் முழுக்க இப்போ வரைக்கும் நம்ம சைவ உணவு மட்டுமே சாப்பிட்டுட்டு வர்றதுனால தான் இந்த சுறாமீன் கூட நம்மளை எதுவுமே பண்ணாமல் நம்மளை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சி அந்த இடத்துல அவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இதனால் நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேணும் அப்படின்னா, அதாவது வள்ளுவர் சொன்ன குறளுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொல்லானை புலால் மறுத்தானை எல்லா உயிர்களும் தொழும் அப்படின்றது தான் இதோட இது மீனிங். வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து கொல்லாமல் எந்த உயிருக்கும் பாதகம் இல்லாமல் இருக்கிறத சைவ உணவு மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு வர்றாங்களோ அவங்கள வந்து எல்லா உயிர்களும் கைகூப்பி தொழுமா, அதாவது கையெடுத்து கும்பிட்டு அவங்கள வந்து வணங்குமா. இதுதான் இதோட பொருள். அதனால் நம்மளும் கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் இந்த உலகத்தோட நன்மைக்காகவாவது நம்ம எல்லாரும் சைவ உணவுக்காக மாறணுன்றது தான் ஒரு வேண்டுகோள். சைவ உணவு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. சைவ உணவு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் வந்திருக்க துன்பங்கள் கூட விலகி ஓடும் அப்படின்றது தான் உண்மை. அதனால் இந்த பதிவு வந்து நிறையா பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், இந்த மாதிரி சில விஷயங்கள் கூட தெரியாமல் இருந்திருக்கலாம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சவங்க எல்லாரும் இந்த பதிவு வந்து நிறையா பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஃபார்வர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நிறையா பேருக்கு போகும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.